யோவான் அவன் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனம், நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவரில் அன்பாயிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஸ்தோத்திரம் இயேசுவினிடத்தில் அன்பாயிருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுட்ட அன்பா இருந்தா இயேசுட்ட சங்கடம் வராது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வேதவசனம் சொல்கிறது, நான் உங்களிடத்தில் அன்பா இருக்கிறது போல நீங்களும் அன்பாயிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க பிறரிடத்துல அன்பு, இயேசுகிட்ட அன்பு வச்சா பிறரிடத்துல அன்பு வரும். ஆகிலும் நீங்க முதல்ல மனுஷனிடத்துல அன்பு பாராட்டினீங்களோ பாராட்டலையோ, நீங்கள் இயேசுவிடத்துல அன்பு பாராட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவதாக மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் எப்படி ஊழியத்தை கொள்ளும்படிக்கு வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. நீ எதிர்பார்ப்பு இல்லாம செய்கிற பத்தியா இந்த செயலும், நீ கர்த்தருக்காக எந்த காரியம் எந்த செயல் நீ செஞ்சாலும் நீ ஊழியம் செய்கிற. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தர் ஊழியம் செய். அல்லேலூயா, அல்லேலூயா.